guys, ஆயிரத்தி எட்நூறுகள்லயே இதோடைய தாக்கம் இருந்தாலுமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் வரப்போக்குள்ள அரபுலகம் வந்துட்டு வெஸ்டர்ன் பாலிசிஸ் வந்துட்டு கம்ப்ளீட்டாகவே இன்டெகிரேட் ஆக்கிக்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னு கேட்டா அங்கே வெஸ்டர்ன் வேர்ல்ட்லயும் ஆயிரத்தி எட்நூறுகளுடைய காலப்பகுதியில எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா இது எதுவுமே டெவலப் ஃபார்ம்ல இருக்குல்ல. அங்கேயும் காலம் செல்ல செல்ல அங்கேயும் டெவலப் ஆயிடுச்சு. இந்த எல்லா பாலிசிகளுமே ஃப்ரீடம் கூடிக்கிட்டு வந்துச்சு. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அரபுலகம் இதை பின்பற்றி அதோடையே ஜேர்னியை அரபுலகமும் ஸ்டார்ட் பண்ணிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதோட ரியாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நாங்க இன்றைக்கு கண்ணூடாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். மொத்த உலகமுமே பலஸ்தீனுக்காக வேண்டி எலும்பி நிக்குது. அரபுலகம் முழுக்க சைலண்டா, ரொம்ப சைலண்டா இருக்குது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரப் லீடர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா guys, அவங்களுக்கான லக்ஸுரி லைஃப் ஸ்டைல் இந்த வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருந்து அவங்களுடைய பாலிசிஸ்ல இருந்து தான் கிடைக்குது அப்படிங்கிற விஷயத்த நூத்துக்கு இருநூறு வீதமே அவங்க நம்புறாங்க. அதோடைய அவுட்கம் தான் இன்னைக்கு பலஸ்தீன்ல இவ்வளவு நியாயங்கள் நடக்க போகலையும் அவங்களால ஒரு அளவுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியுது. அவங்க கம்ப்ளீட்டா எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஸ்டேஜ்ல நான் இல்ல கைஸ், பண்றாங்க பத்தல. ஏன் இவங்க இவ்வளவு டைட்டா இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சு கொள்றதுக்கு நீங்க இதை மொத்தத்தையும் புரிஞ்சு கொள்ளணும். சோ என்னன்னு கேட்டா சவுதி அப்படின்னு சொல்லி ஒரு நாடு நைன்டீன் தேர்ட்டி டூல உருவாகுது. அப்ப ராயல் ஃபேமிலியோட நெட்வொர்த் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா guys less than a million, ஒரு மில்லியன் கூட இல்ல, ரைட்? சோ அதுவே இன்றைக்கு ராயல் ஃபேமிலியோட கம்பைன் நெட்வொர்த் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா guys two trillion dollars. It's huge money guys. அது அதாவது அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பெருசு. அதால நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல சாதிக்கலாம், சாதிக்க இயலாத எதுவுமே இல்லை guys, right? நான் சொன்னா இதே தான் எல்லா அரப் லீடர்ஸோடைய நிலைமை. அவங்களுக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாவே தெரியும். வெஸ்ட் கூட நாங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்தா அரபுலகம் வந்துட்டு இஸ்லாத்தை எப்படி கண்ட்ரோல்ல வச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை இன்ஷால்லா பாருங்க. அதை பார்த்தா தான் இந்த வீடியோல ஒரு அளவுக்கு புரிதல் வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன் guys இன்ஷால்லா. என்னோட பவர், வெஸ்டர்ன் டைஸ், இன்ஸ்டபிலிட்டி இந்த மூணு விஷயத்தையும் இரும்பு கரம் கொண்டு சவுதி நடந்து கொள்வாங்க அப்படிங்கிற விஷயத்த நான் அந்த வீடியோல பேசியிருந்தேன். இன்ஷால்லா அதை பாருங்க. ஸோ அதே மாதிரி guys, அரபுலகம் வந்துட்டு வெஸ்டர்ன் பாலிசிஸ் வந்து அடாப்ட் பண்ணனால முதல்ல அவங்க லூஸ் பண்ணது இண்டிபெண்டன்ட் அப்படிங்கிற விஷயத்த. இந்த அரபிக் கண்ட்ரிஸ் எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி அல்ல. அதாவது லிட்டரலா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ் இண்டிபெண்டன்ட் கண்ட்ரி, ரைட்? இது இன்னொரு மெத்தட்ல சொல்றதாக இருந்தா inter depend country, right? So அவங்க சுயமாக எந்த முடிவுமே எடுக்க முடியாத நிலைமையில தான் அந்த நாடுகள் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய எக்கானமி ஸோ வெஸ்ட் கூட ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னா கைஸ் இன் ஃபியூச்சர் ஆல்சோ வந்துச்சுன்னா கூட அரபுலகத்தால சுயமாக சிந்திச்சு எந்த முடிவுமே எடுக்கல guys, அது ரொம்பவுமே பாதிப்புகளை ஏற்படுத்தும் அரபு உலகத்துக்கு அப்படிங்கிற விஷயம் தான் உண்மையான விஷயம். சோ இவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வர்றப்ப அப்பப்ப ஒன்று கூடுவாங்க. ஓஐசி மீட்டிங்காக இருந்தாலும் சரி, மற்ற ஆர்கனைசேஷன்ஸ்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே கெதர் ஆகுவாங்கன்றதுல மாத்து கருத்து இல்லை. ஆனா அது எந்த அளவுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படிங்கிறது ஆக பெரிய கொஸ்டின். என்னன்னு கேட்டா ரொம்ப வாட்டி ஒன்று கூடி இருக்காங்க, கூடி எதையுமே சாதிக்கல அப்படிங்கிறதும் உண்மையான விஷயம். சோ இது ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா guys, அரபுல வந்துட்டு இன்னைக்கு இஸ்லாம் தீன் அப்படிங்கிற விஷயம் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் தான் இருக்கே ஒழிய எல்லாத்துலயுமே எல்லா சிவிலைசேஷன்ஸ்லயுமே வந்துட்டு கைஸ் வெஸ்டர்ன் இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. அது ஏசியன் கல்ச்சர் எடுத்து பார்த்தாலும் சரி, ஆப்பிரிக்கான் எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாத்துலயுமே வெஸ்டர்ன் இன்ஃபுளுன்ஸ் அப்படிங்கிற விஷயம் எங்களை ஆட்கொண்டு இருக்கிறன்றது வந்து யாராலையுமே மறுக்க இயலாத ஒரு விஷயம். நீங்க யாரெல்லாம் டொலரை கையில வச்சிருக்கிறீங்களோ, நீங்க கேபிட்டலிசத்தை வந்து விரும்பியோ விரும்பாமலோ ஏத்துக்கொண்டு இருக்கீங்க. நீங்க பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க பிசினஸ் ப்ராஃபிட் டார்கெட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க கேபிட்டலிசம் விரும்பியோ விரும்பாமலோ அதை ஏத்துக்கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். சோ இது இல்லாம வாழ இயல மனித இனத்து அதெல்லாம் சரியா தவறா அப்படிங்கிற ரெண்டாவது ஆர்கியூமெண்ட், ரைட்? இதுதான் ரியாலிட்டி. சோ இப்ப இஸ்லாத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா கைஸ், இஸ்லாம் வந்துட்டு ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை முறைய மனிதர்களுக்கு உருவாக்கி தந்திருக்கு. அது rich get ultra rich, poor get ultra புவர்ன்ற மாதிரி எல்லாம் இருக்காது கைஸ். எல்லா மனிதர்களுமே சமம். எல்லா மனிதர்களுக்குமே ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கணும். அது கிங்காக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண மனுஷனாக இருந்தாலும் சரி. தீன் அல்லாஹ் எப்படி இந்த உலகத்துல வாழணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஆட்சி செஞ்சாங்க. Islam was the first intellectual revolution in human history, right? So இப்படி ஒரு ரெவல்யூஷன் வந்துட்டு இந்த உலகத்துல இதுக்கு முன்னாடியும் வந்தது இல்லை, இதுக்கு புறமும் வந்தது இல்லை. என்னன்னு கேட்டா இஸ்லாம் வந்து ஒரு பூர்த்தியான மார்க்கம். இதுல எல்லா விஷயங்களுமே படிப்பிச்சு தரப்பட்டு இருக்குது. எல்லா விஷயங்களும் அப்படியே தான் இருக்குது கைஸ், எதுவுமே சேஞ்ச் பண்ணப்படல. ஆனா இன்றைக்கு எப்படி வாழ்க்கை முறை இருக்குது அப்படின்னு சொன்னா முஸ்லீம்களுடைய எல்லா நாடுகள்லயுமே நாங்க இன்னைக்கு தீன் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு பள்ளிக்குள்ள மட்டும் இறைவனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமையும் தேடக்கூடியவர்களாகவும் மாறிக்கிறோம். மத்தது எல்லாமே வாழ்க்கை தீனுடைய முறையில இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நாங்க அதுதான் மார்க்கம் அப்படின்னு நினைச்சு ஏத்துக்கொண்டிருக்கிறோம். இது ஆகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயமும் கவலையான விஷயமுமா இருக்குது. என்னன்னு சொன்னா பள்ளிக்குள்ள மட்டுமில்ல தீன் அப்படிங்கிற விஷயம், எங்கட முழு வாழ்க்கையுமே ஒரு நாள்ல எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு மனுஷன் எப்படி வாழணும், அது மொத்தமுமே நன்மை, அதாவது அமல் இபாதத் அப்படின்ற விஷயத்த சொல்லி தந்திருக்குது இஸ்லாம் மட்டும்தான். நீங்க வாஷ்ரூம் போனாலும் சுன்னத்தான முறையில போனா நன்மை, நீங்க பிசினஸ் பண்ணாலும் பிசினஸ் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு ஒரு டெஸ்ட், நீதி நேர்மை நியாயம் இதெல்லாம் என்கிட்ட வெல்த் இருக்கு, என்கிட்ட கேஷ் இருக்கு, சல்லி இருக்கு அப்படின்னு சொன்னா என்னால டெஸ்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி இஸ்லாம் படிச்சு தருது. சோ இதை வச்சு நான் அல்ட்ரா லெவல்ல தொடுறது அப்படிங்கிறது இஸ்லாத்தோட கோல் இல்ல கைஸ், ரைட்? சோ எல்லாருமே எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த இஸ்லாம் வந்து படிச்சு கொடுக்குது. சோ இந்த கான்செப்ட்ல போனீங்க அப்படின்னு சொன்னா அரபு உலகத்துல அவங்களால வாழ முடியாது. இவ்வளவு நேரம் பேசினது கைஸ் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா கைஸ், வெஸ்டர்ன் உலகத்துல ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கு. அந்த லைஃப் ஸ்டைல அரபு வேர்ல்டு வந்துட்டு அடாப்ட் பண்றாங்க. அதோட அவுட்கம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா இஸ்லாம் வந்து முஸ்லீம், ஒரு முஸ்லீம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்ந்து மரணிக்கணும், ஒரு முஸ்லீமுடைய அம்பிஷன் எப்படி இருக்கும், அவனுடைய விஷன் எப்படி இருக்கும், வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இஸ்லாம் படிச்சு தந்திருக்கு பர்ஃபெக்டா. அது எல்லாமே ஓரளவுக்கு கலட்டப்பட்டு சில சில விஷயங்கள் மட்டுமே இருக்குது. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மதரசாக்கள், இஸ்லாமிக் யூனிவர்சிட்டிஸ், இது எல்லாத்துலயுமே வந்து எல்லா விஷயங்களும் படிச்சு கொடுக்கப்படும். ஆனா அது புக் அளவுல மட்டும்தான் இருக்குமே ஒழிய ரியாலிட்டியில கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும் கைஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இறுதி நாளுடைய அடையாளம் என்னன்னு கேட்டா முஸ்லீம்கள் வந்துட்டு குவான்டிட்டி வைஸ் ரொம்ப பேர் இருப்பாங்க, ஆனா குவாலிட்டியா இருக்க மாட்டாங்க, மார்க்கம் வந்துட்டு இருக்காது, தீன் இருக்காது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதை கண்மூடாக பார்க்க முடியுது. என்னன்னு கேட்டா முஸ்லீம்கள் ரொம்ப பேர் இருக்காங்க, ஆனா இஸ்லாம் இல்லை, இஸ்லாம் ரொம்பவுமே கஷ்டமாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஞாபகப்படுத்தணும். இப்ப விளங்கி இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், ஏன் அரபுகளால வந்துட்டு பலஸ்தீன் மக்களுக்கு நேரடியாக உதவி செய்ய முடியல அப்படிங்கிற விஷயம். என்னன்னு கேட்டா நாங்க எல்லாருமே ஜயனிசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டேஞ்சரா பாக்குறோம், ரைட்? சோ அதை தாண்டின ஒரு விஷயம் இருக்குது, பொலிட்டிக்கல் ஒரு ஐடியாலஜி, அதாவது வெஸ்டர்ன் உலகத்துல பின்பற்றக்கூடியது ஃபார் ரைட் விங்ஸ், தீவிரமான வலதுசாரி கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த பொலிட்டிக்கல் ஐடியாலஜினால மட்டும்தான் வெஸ்டர்ன் உலகம் ரன் ஆகி கொண்டு இருக்குது. அவங்களோட எக்கனாமிக் பாலிசி எப்படி இருக்குன்னு சொன்னா மொனோபொலி அண்ட் ஃபைனான்சியல் கேபிட்டலிசம் இதுவாகத்தான் இருக்குது. ரிச் கெட் அல்ட்ரா ரிச். இந்த உலகத்துல யாருக்கு தகுதி இருக்கோ அவன் எந்த லெவலை வேணாலும் அடையலாம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் லோ இது எல்லாமே நீங்க ஒரு அளவுக்கு வரைக்கும் தான் அதெல்லாம் பாதிக்கும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு லெவலை கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்க, எந்த லோவாலையும் எதாலையும் உங்களை டச் பண்ணிடலாம், நீங்க வேண்டிய மாதிரி இந்த உலகத்துல வாழலாம் அப்படிங்கிறது அதோட சொல்லப்படாத தியரி. ஸோ இது வந்துட்டு நூத்துக்கு இருநூறு வீதம் இது இஸ்லாம் எதிர்க்கக்கூடிய தியரி. ஸோ இது தான் மனித நேயத்துக்கான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொன்னா இஸ்லாம் தான். ஆனா உலகம் இன்றைக்கு இதை ஏற்றுக்கொள்ளாது, இதைத்தான் ஏற்றுக்கொள்ளும். என்னன்னு கேட்டா இது ரொம்பவுமே ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா, மனிதன் இந்த உலகத்துல பிறக்க போக்கொலை ஹியூமன் நேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறக்க போக்கொலை அவனுக்கு ஆசை, தேவை, அன்பு, பாசம், காமம் இது எல்லாமே சேர்ந்து பிறக்குது, ரைட்? சோ இந்த விஷயத்துக்கு இருக்கக்கூடிய பாலிசிஸ் வந்துட்டு தீனி போடுறதாக இருக்கக்கூடாது guys. இதை வந்துட்டு கட்டுப்படுத்தக்கூடிய விதத்துல, இதெல்லாம் சீரமைக்கக்கூடிய விதத்துலதான் பாலிசிஸ் வந்து இருக்கணும். இதுக்கு இன்னமுமே தீனி போடுற விதத்துல, ரூல்ஸை பிரேக் பண்ற விதத்துல எந்த தியரியுமே இருக்கக்கூடாது, ரைட்? ஸோ அந்த விஷயத்தை தான் இவங்க புது புது பேர் வச்சு கம்யூனிசம், கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லி, கம்யூனிசம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காரல் மார்க்ஸ் ஹிம்செல்ஃப் அவர் ஒரு கம்யூனிஸ்ட் இல்லை, ரைட்? ஸோ இன்றைக்கு இருக்கிற கம்யூனிசத்துக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, ரைட்? ஸோ அப்படித்தான் நிலைமை இருக்குது. யாருக்கு எப்படி தேவையோ அவங்க அதை அப்படி மாதிரி மாத்திக்கிடுவாங்க. அதுக்கு அந்த பேரையும் வச்சிருக்காங்கன்றத புதுனமா இருக்கு. ஸோ இந்த டாபிக்கை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பேசுறதுக்கு இருக்குது guys. இன்னைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் வாரத்துக்கு இருக்குது இன்ஷால்லா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பண்ணிட்டு போங்க.